K M C H மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற பக்கவாத நோய் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இதில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்பு. கோவை கே எம் சி எச் மருத்துவமனை சார்பாக பக்கவாத நோய் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு மாரத்தானில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பக்கவாதம் மற்றும் அதனை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் கோவையை அடுத்த கோவில்பாளையம் கே எம் சி எச் மருத்துவமனை வளாகம் முன்பாக நடைபெற்றது. தொடர்ந்து இருபத்தி எட்டாவது ஆண்டாக நடைபெற்ற இதன் துவக்க நிகழ்ச்சியில் கே எம் சி எச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி கலந்து கொண்டு மாரத்தானை துவக்கி வைத்தார். இதில் பக்கவாதத்திற்கு சிகிச்சை பெற்று மறுவாழ்வு பெற்றவர்கள், மருத்துவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள் உட்பட நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற இந்த மாரத்தான் கோவில்பாளையம் கே எம் சி எச் மருத்துவமனை முன்பாக துவங்கி அவிநாசி சாலை கே எம் சி எச் மருத்துவமனையில் நிறைவு பெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி, கோவையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் பல்வேறு நோய்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இதுபோன்ற மாரத்தான்கள் நடத்துவதாகவும், பக்கவாத தொடர்பான நோய்களுக்கு உரிய சிகிச்சைகளை விரைவாகவும் முன்கூட்டியே எடுத்தால் பக்கவாதத்தால் ஏற்படக்கூடிய பெரும்பாலான பின் விளைவுகளை தவிர்த்து விடலாம் என்று அவர் குறிப்பிட்டார். மாரத்தான் நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுத் தொகையும் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதில் கே எம் சி எச் மருத்துவமனையின் துணைத் தலைவர் தவமணி தேவி பழனிசாமி, நிர்வாக இயக்குனர் அருண் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்க வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. இருபத்தி எட்டு கிலோமீட்டர், சாரி, இருபத்தெட்டு ஆண்டு பதினெட்டு கிலோமீட்டர் ஓட்டு போடுறீங்க. All wish you all the best. Have a good time. Wish you all the best. Yes, sir. Thank you, thank you, sir.
Today's uh, this this year the uh, uh, this this year's theme is stroke. One name, one minute in stroke means nineteen lakh blood uh, brain cells die. So whatever he says, you should react quickly. So you have the whole marathon thing. So, but everyone have a great time. Everyone run fast, and I'll see you at the finish line. I'll be there with you.
Sir ஒரு அற்புதமான ஒரு பயணத்தை தொடங்கி வைக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருடங்கள் இந்த பயணங்கள் தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்குது. நீங்க எல்லாம் காலையில இவ்வளவு உற்சாகமா இருக்குது, கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இன்னைக்கு அமைக்க ஏற்படுத்தியிருக்க இந்த மாரத்தான் வந்து.